கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதம் வந்து செம்ம கோவத்தில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன கௌதம் சாப்பிடாம இருக்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வயிற்றுக்கு வந்து வஞ்சனை பண்ணக்கூடாது, நல்லபடியாக சாப்பிடு அப்படின்னு. பாட்டி நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு செம்ம கோவத்தில் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போய் வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த சமயத்தில் மதுமிதா வந்து கூப்பிட்றாங்க, என் பேரன் வந்து கொஞ்சம் கௌதம் வந்து கோவத்தில் இருக்கான், சாப்பிடாம இருக்கான், அவனை எப்படியாவது கொஞ்சம் சாப்பிட வச்சிரு அப்படின்னு. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னதுனால வந்து தட்ட முடியாமல் இங்கே வந்து ரூமுக்கு வராங்க. வந்தோடனே வந்து மதுமிதா வந்து கேட்குறாங்க, ஏங்க சாப்பிடலையா, சாப்பிடுங்க, சாப்பிட்டா தாங்க உடம்பு தெம்பாக இருக்கும், உங்களுக்கு தான் பிடிக்கும் இல்லை சாப்பாடு அப்படின்னோடனே, அது பிடிக்கும் தான் சாப்பாடு, அதுக்காக வந்து தேவையில்லாமல் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை வந்து கத்துறாங்க. நீங்கள் வழக்கமாக இந்த மாதிரிலாம் வந்து கோவப்பட மாட்டீங்களே, என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா ஆஃபீஸில் அப்படின்னோன்னா, ஆமாங்க பிரச்சனை தாங்க, என்ன ஏதாவது என்கிட்ட விருப்பப்பட்டு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லலாம், இல்லை என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா சொல்ல வேண்டாம் அப்படின்னோடனே, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க, ஏன்னா வந்து ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய வந்து என்னை ஏமாற்றிருக்காங்க, சின்ன சின்னதாக நான் 5 வருஷமாக வந்து இந்த அபிஷேக் வந்து பல கோடி ரூபாய் வந்து ஏமாற்றிருக்கான், அவன் காணா போயிருக்கு என்கிட்ட சொல்லாமல் அப்படின்னோடனே, எவ்வளோங்க இருக்கும் அப்படின்னா, அது 25லேருந்து 30 கோடிக்கு மேலே வந்து என்னை ஏமாற்றிருக்கான், சொல்லாமல் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ பணமாங்க அப்படின்னோடனே, ஆமாம், இதை வந்து நீங்கள் எப்படி கவனிக்காமல் விட்டீங்க, ஆமாம் இவன் மேலே உள்ள நம்பிக்கையில் வந்து நான் பேசாமல் இருந்தால் இப்போ போய் கேள்வி கேட்டால் அவன் வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் என்னை வந்து அசால்ட்டாக வந்து மதிக்க மாட்டேங்கிறான், எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா, என்னால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இங்கே பாட்டி என்னடான்னா சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, இப்போ அதே மாதிரி இப்போ வேணான்னு சொல்லிட்டு வந்தால் நீங்களும் வந்து என்னை வந்து அதே மாதிரியே வந்து நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணுன்னு என்னை வந்து ஆர்டர் போட்டால் நான் என்ன செய்ய முடியும், என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, எதுவாக எல்லா பிரச்சனையும் எதுவாக இருந்தாலும் சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து உட்கார சொல்கிறாங்க. மதுமிதா தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி வந்து கௌதம் வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அமைதியாக வந்து இருக்காங்க. என்னை தனியாக விடுறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து தனியாக வந்து கொஞ்சம் தூரம் வந்து வெளியில் வராங்க. அதோட வந்து எபிசோடு promo முடிக்கிறேன்.